இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணைக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம், மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இன்றைய நாள் திருப்பி கொடுக்கக்கூடிய பிராப்தம், மூத்த பெண்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு கவலை, டென்ஷன் எல்லாமே இந்த நாள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவுமே விலை உயர்ந்த பொருட்கள்னு சொல்லக்கூடிய தங்க நகைகள், ஆடம்பரமான வஸ்துக்கள், இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். ரொம்ப முக்கியமா வீடு, மனை, வாகனங்கள் அல்லது கைமாத்தாக வாங்கியிருக்கக்கூடிய பணம், இதெல்லாமே இன்றைய நாள் நீங்க திருப்பி அடைக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் கேது நின்ற நட்சத்திரம் சந்திரன், அதுவும் குரு பார்வையில் இருக்கிறது. ரொம்ப முக்கியமா சில பேர் வீடு வாங்கணும், நல்லா வாங்கணும்னு ஒரு அஞ்சாறு மாசமா சுத்தின்னு இருப்பீங்க. சில பேர் வண்டி வாங்கணும்னு சுத்தின்னு இருப்பீங்க. இது எதுவா இருந்தாலும் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லாம இருந்தா கூட இன்றைய நாள் அது ஓரளவுக்கு பக்குவமா முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தேவைக்கு பணம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல புதன் உட்கார்ந்து இருக்காரு. அருமையான ஒரு ஸ்தான பிராப்தம். பேசிக்கலா அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, இளமையான தோற்றம், சிரிப்புனா சிரிப்பு, அவ்வளவு ஒரு அழகான சிரிப்பு தோற்றத்தை கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள்ல கடக ராசி அல்லது லக்னத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் நீங்க. அதுல மூன்றாம் இடத்துல சுக்கிரன் கேது. ரொம்ப முக்கியமா பயணங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகும். மனசில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நிவர்த்தி ஆகும். கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய விஷயங்கள் டிஸ்கனெக்ட் ஆகும். நிறைய பேர் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த நாள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. மெயினா வண்டி வாகனங்கள், விலை உயர்ந்த பொருட்கள், அதே மாதிரி அதெல்லாமே இன்றைய நாள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்பவுமே பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடிய நாள் இந்த நாள். அதாவது சூரியன் சந்திரன் சேரும் பொழுது அது பேர் என்னன்னா அமாவாசை யோகம்னு சொல்லுவோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் எந்த விஷயத்தையுமே அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு தெரிஞ்சிடும். ஒரு மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு மனுஷங்க கிட்ட இருக்கக்கூடிய எந்த விதமான ஒரு டெஃபிஷியன்சி, டிஃபெக்ட் எது இருந்தாலும் சரி அது தெரிஞ்சிருச்சுன்னா, அதாவது ஷார்ட் ஃபால்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை எங்கிட்ட இருக்கிற அந்த ஒரு பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சுனாவே அது உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்க முன்னேற்றத்துக்கு எடுத்து போயிடலாம். ஸோ இன்றைய நாள் இதுதான் உங்களுடைய லாஜிக்ஸ் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். முக்கியமானது பணம் சம்பந்தப்பட்டது, பெண்களுக்கு செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள், செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், இல்லை வெள்ளி ஏதாவது சரி பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமா இருக்கலாம், இல்லை கடனுக்காக நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பணம் வேற யாராவது யூஸ் பண்ணியிருந்தா கூட அதெல்லாம் இன்றைய நாள் எடுத்து உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, இன்றைய நாள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சந்தனம் வச்சுட்டு போங்க, மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். எடுத்தது எல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே சுக்கிரன் கேது, அதுலயுமே விரயஸ்தானத்துல சந்திரன். வீடு, நிலபுலன்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். பெண்கள் உடல்நிலைகள்ல பாதிப்பு இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து எடுத்தது எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். மிகவும் யோகமான பலன்கள் இருக்க போறது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபத்துல அமாவாசை யோகம். லாபத்துல ஒரு ஒளி கிரகம் இருக்கும் பொழுது உங்களுக்கு வர வேண்டிய சக்சஸோட இந்த நாள் ரெண்டு ஒளி கிரகங்கள் இருக்கிறது. இந்த அமாவாசை பொதுவாகவே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நிறைய துலாம் ராசி நண்பர்களுக்கு பெரிய பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு கிடைக்கும். பெரிய பணம், ஒரு லோன், அதாவது இது பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் சார், நான் வந்து இதை பெருசு பண்றதுக்கு இந்த நாள் ஒரு பெரிய முக்கியமான மனிதரை பார்க்க போறேன். பெரிய ஒரு பணம், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கனெக்டிவிட்டி, நிறைய ஏற்றங்கள், அதாவது அவர் தான் சார், அவர் வந்து நினைச்சாருன்னா எனக்கு எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய எதுவாக இருந்தாலும் முடிஞ்சிடும். நிறைய பேருக்கு என்னோட வெற்றி வாய்ப்புகள், சில பேருக்கு ப்ரமோஷன், சில பேருக்கு உயர்வு எல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாளாக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாண்டு மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய சுணக்கங்கள் நிவர்த்தியாகும். வேலைகள் அத்தனை பேருமே ஒரு அன்பு, அரவணைப்பு, பாசத்தோட செயல்படுவாங்க. இந்த காலத்துல எங்க சார் அதெல்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அரசியலால் நீங்க அடிபட்டு போயிருந்தீங்கன்னா அந்த அரசியல்ல நீங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ரொம்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. மனசார உங்களால பல விஷயங்கள் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். கோபத்தாபங்களை அறவே தவிர்க்கணும். மற்றபடி நீங்க என்ன நினைச்சாலும் சரி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு காரியத்திலையுமே நீங்க எடுக்கிறது ஒரு சக்சஸ் வேணும்னு ட்ரை பண்றீங்க. அது எப்ப நடக்கும்? ஒண்ணு உங்களுடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும், இல்ல முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவகம்ங்கிறது தெய்வ அனுகிரகம். அது சூரியன் தொடர்பு வருவதனால அப்பா பாட்டனார் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தெய்வ அனுகிரகத்தின் மூலியமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான சங்கடங்கள் மொத்தமா காலியா போகுது. அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாளர் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களே, அஷ்டமத்துல அமாவாசை யோகம் ஏற்பட்டிருக்கு. அடிவயிறு, பேக் பேக் போன், அதே மாதிரி வீட்டுல பெரியவங்க இவங்களெல்லாம் எதிர்க்காம இருக்கணும். ரெண்டாவது, கவர்மெண்ட்டுக்கு நீங்க கட்ட வேண்டிய விஷயங்கள்லாம் கரெக்டாக கட்டிடணும். மெயினாக அப்பா அம்மாவை இந்த நாள் பகச்சுக்காம இருக்கிறது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. எதை நீங்கள் தொட்டாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது.
லக்னத்துல சனி வக்ரம் பெறும் பொழுது நம்ம எண்ணங்கள் வேணா தாறுமாறாக போகலாம். ரெண்டு மூணு தடவை எல்லாமே நம்ம எடுத்து பண்ற மாதிரி வரலாம். சில பேர் பழசு விட்டதெல்லாம் இப்ப பிடிக்கிற மாதிரி, பழசுங்கிறதெல்லாம் இப்ப செட் ஆகும். ஆனா ஏழாம் இடத்துல அமாவாசை யோகம் ஏற்பட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்னா வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகள்ல கவனம் காட்டணும், உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல கவனம் காட்டணும். யாருக்காக எந்த விஷயத்துக்காக வியாபாரத்துல இருக்கீங்களோ யாருக்கும் ஏமாந்து பணத்தை கொடுத்துடக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. ஆஞ்சநேயரை மனசார பிடிச்சுக்கிறது, முடிஞ்சா ஒரு உளுந்து வழை வாங்கி தானம் பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ரு இது எல்லாமே காலி. ஆறாம் இடத்துல சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், லக்னத்துல ராகு, அது இன்னொன்று விரயஸ்தானத்துல கூடிய சனியுடைய பார்வை வேற விழுகிறது. ஸோ ருணம் ரோகம் சத்ரு, நிறைய பேர் பெட் ரிட்டனாக இருப்பீங்க, உடம்பு பாதிப்புகள் இருக்கும். சில பேருக்கு வந்து சொல்ல முடியாத கவலைகள், தேவையில்லாத பகை, அது வயிறு உஷ்ணம், மேல் வயிறு பிடிச்சிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இன்றைய நாள் அது ஓரளவுக்கு செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, ஏற்றத்தை கொடுக்கும். குடுக்கல் வாங்கலுக்கு யாருக்கும் பாக்கி வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காம இருந்தாவே இன்றைய நாள் நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.